பிள்ளைங்களா, உங்களுக்கு நான் இப்போ கணக்கு சொல்லுவேன். அந்த கணக்குக்கு வந்து நீங்கள் சரியான பதில் சொன்னால் உங்களுக்கு சாக்லேட் தருவேன், சரியா?
மிஸ், கூட்டல் கணக்கா, பெருக்கல் கணக்கா, கழித்தல் கணக்கா மிஸ்?
கூட்டல் கணக்கு கழித்தல் கணக்கெல்லாம் இல்லை, பெருக்கல் கணக்கு, சரியா? இப்போ நான் எடுத்துக்காட்டாக ஒரு கணக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கேன். என்னென்னா, ஒரு சைக்கிளில் 2 சக்கரம் இருக்கும். அப்போ 5 சைக்கிளில் எத்தனை சக்கரம் இருக்கும்னு கேட்டால் அந்த 2ஐயும் 5ஐயும் பெருக்கி நீங்கள் என்ன செய்யணும், விடையை சொல்லணும். அப்போ 5 2 10, சரியா? அப்போ 5 சைக்கிளில் எத்தனை சக்கரம் இருக்கும்? 10 சக்கரம் இருக்கும். அதே மாதிரி தான் கணக்கு. அப்போ கணக்கை புரிஞ்சு கரெக்டாக நீங்கள் என்ன செய்யணும், பதில் சொல்லணும், சரியா? ஒரு கார் இருக்கு. அந்த காரில் 5 பேர் உட்காரலாம். ஒரு காரில் 5 பேர் உட்காரலாம். அப்போ 4 காரில் எத்தனை பேர் உட்காரலாம்?
25. 25.
20ஆ 25ஆ?
20.
20. Very good. Clap பண்ணி எல்லாரும். முகேஷ் சாக்லேட் எடுத்துக்கோ. முகேஷ். 5 பெருக்கல் 4 என்னது? 5 பெருக்கல் 4, 5 4
5 4 20.
20 தானே? 25 எப்படிப்பா வரும்? 5 5 தான் 25, சரியா? ஓகே. முகேஷ் கிளாப் பண்ணீங்களா? ஓகே. அடுத்தது, ஒரு கோழிக்கு 2 கால் இருக்கு. ஒரு கோழிக்கு, அப்ப 8 கோழிக்கு எத்தனை கால் இருக்கும்?
16. 16.
இவ தான் ஃபர்ஸ்ட் சொன்னா, நீ சாக்லேட் எடுத்துக்கோ. நவனிதா very good. அடுத்தது, ஒரு பெட்டியில, ஒரு பாக்ஸில், சரியா? ஒரு பாக்ஸில் 5 பென்சில் இருக்கு. ஒரு பாக்ஸில் எத்தனை பென்சில் இருக்கு? அப்ப 8 பாக்ஸில் எத்தனை பென்சில் இருக்கும்?
40. 40.
Very good. நீங்க 2 பேரும் சாக்லேட் எடுத்துக்கோங்க. Okay, very good. பாரு, மற்றவங்களையும் யோசிங்க. ஒரு டக்கு இருக்கு, ஒரு டக்கு, ஒரு வாத்து. ஒரு வாத்துக்கு 2 கால் இருக்கு. எத்தனை கால் இருக்கு? அப்போ 9 வாத்துக்கு எத்தனை கால் இருக்கும்?
18. 18. 18.
சரி, லோகன் எடுத்துக்கோ, நகுலன் எடுத்துக்கோ. ஆளுக்கு ஒரு சாக்லேட் எடுத்துக்கோங்க. Okay, very good. கவனிங்க, மீதி எல்லாரும் அப்படியே உட்காந்துருந்தா என்ன கதை? ஒரு சிலந்திக்கு எத்தனை கால் இருக்கு?
8.
8 கால் இருக்கு. நல்லா தெரியுமா? ஒரு சிலந்திக்கு 8 கால் என்ன, 6 சிலந்திக்கு எத்தனை கால் இருக்கும்?
ஒரு சிலந்திக்கு எட்டு கால். அப்போ ஆறு சிலந்திக்கு எத்தனை கால் இருக்கும்? ஆ, சிலந்திக்கு காலே இல்லையா?
ஆறு காலு.
சிலந்திக்கு ஆறு காலா?
எட்டு.
சிலந்தி பூச்சிக்கு எத்தனை கால் இருக்கும்?
எட்டு.
எட்டு கால் இருக்கும்ல, அப்புறம் என்ன?
40.
ஆ, இல்லை, தவறான பதில்.
40.
ஒரு சிலந்திக்கு எட்டு கால், அப்போ ஆறு எட்டு
30.
படியப்பால.
மிஸ், 12. மிஸ், நான் சொன்னேன். 48.
Very good. எத்தனை?
48.
Very good, give a big clap. Very good Thiyas. Thiyas கலக்கிட்ட Thiyas. Thiyas, chocolate எடுத்துக்கோ சாமி, சாக்லேட் எடுத்துக்கோ. Very good. ரெண்டாம் கிளாஸ் பையன் சொல்கிறான் ஆறு எட்டு 48ன்னு. நீங்கள் முழிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. ஆ தியாஸ், very good.